உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்மளோட விநாயகர் சதுர்த்திக்காக நம்ம எல்லாருமே களிமண்ணில் செஞ்ச விநாயகர் வாங்கி வச்சு கும்பிடுறது வழக்கம். அது எதுக்காக நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுல ஒரு அறிவுபூர்வமான அறிவியல் ரீதியான ஒரு உண்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த களிமண்ணில் செஞ்ச விநாயகர் வந்து நம்ம போய் தண்ணியில் கரைப்போம். ஆற்றுலையோ இல்லை ஏரிகள்லையோ குளங்கள்லையோ கரைக்கிறது உண்டு. அந்த களிமண் வந்து மண் வளத்தையும் மண் அரிப்பையும் தடுக்கக்கூடியதாமா. நம்மளோட முன்னோர்கள் எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாக எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆனால் நம்ம இன்றைக்கி இயற்கையை காக்க மாட்டேங்கிறோம். நம்ம முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு இயற்கை சார்ந்த, மனிதர்கள் சார்ந்த அறிவுபூர்வமான அறிவியல் ரீதியான உண்மைகள் இருக்குது. நம்ம அனைவரும் சேர்ந்து மண் வளம் காப்போம், மண் அரிப்பை தடுப்போம். தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி.